அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. குவைத்து தமிழ் மக்கள் சேவை மையத்திலிருந்து நான் உங்கள் அன்பு தோழர் அப்துல் ரஷீத். இன்றைய முக்கிய செய்திகளை பார்க்கலாம். பாகிஸ்தானில் KPK பகுதியில் ஏற்பட்ட கடுமையான வெள்ளத்தில் 400 பேர் கொல்லப்பட்டனர், நூற்றுக்கணக்கானோர் காணாமல் போயுள்ளனர் என்ற ஒரு செய்தி வந்திருக்கிறது. இந்த காட்சிகளை பார்க்கும்போது அந்த இடத்தினுடைய சூழல் எந்த மாதிரி இருந்திருக்கும் அப்படிங்கிறத அந்த இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு தான் நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். ஆக இந்த மக்கள் பாதிப்படைந்த மக்களுக்காக துவா செய்வோமாக. அடுத்த செய்தி, வாகனத்தில் இந்த கடுமையான வெயிலை தாக்கத்தை குறைப்பதற்காக என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, முன் ஜன்னலில் முன் கண்ணாடியை விட்டுட்டு நாலு புறம் இருக்கக்கூடிய கண்ணாடியில் என்ன செய்யலாம், நீங்கள் பிளாக்கு கலரில் ஸ்டிக்கர் ஒட்டிக்கலாம். அது 50% தான் என்ன செய்யணும் இருக்கும் அப்படின்னா அடைக்கக்கூடியதாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் ஒரு 10 நாளாக நம்மளை போட்டு பயங்கரமான ஒரு குவைத்தையே பதப்பதித்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இதில் குவைத் துணை பிரதமரும் உள்துறை அமைச்சருமான ஷேக் பஹத் யூசுப் சவுத் அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சியின் அடிப்படையில் ஒரு பெரிய கேங்கை பிடிச்சிருக்காங்க. அந்த கேங்கை பிடிச்சதில் இவங்களுக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டதாகவும், மேலும் இதனால் எத்தனை பேர் சட்டத்துக்கு விரோதமாக இந்த மதுபான பாட்டில்கள் விற்பனை செய்கிறார்கள் என்பதை நாங்கள் சுற்றி வளைத்து கொண்டிருப்பதாகவும் அந்த கேங்கு ஒரு பரிபூரணமான ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறது. இதனால் நம்ம பாதிப்படைகிறது நம்மளுடைய குடும்பமும் சேர்த்து தான் பாதிப்படைகிறது அப்படிங்கிறத மறந்துட்டு நம்மளுடைய சகோதரர்கள் இந்த இதில் மூழ்கி இருக்கிறாங்க. இது சுத்தமாக நம்ம விட்டு ஒழிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதை படிப்பினையாக எடுத்துக்கொண்டு குவைத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் எந்த விதமான ட்ரிங்க்ஸையோ மதுபான சம்பந்தமான எந்த விஷயத்தையும் நான் தொடமாட்டேன் அப்படிங்கிறத நீங்கள் உறுதிப்பாட்டோட எடுத்துக்கொள்ளுங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குவைத்து துணை பிரதமரும் உள்துறை அமைச்சருமான ஷேக் பஹத் அல் யூசுப் உத்தரவின்படி ஒரு சின்ன முயற்சி என்ன பார்த்தீங்கன்னா, அங்குமிங்குமாக சில யாசகம் கேட்கக்கூடிய கும்பல் இருப்பதை நம்ம பார்த்துருக்குறோம். அந்த கும்பல் தழுவிய 14 பெண்களை என்ன செஞ்சுருக்காங்க, MOI கைது செய்திருக்கிறது. அதில் முற்றிலுமாக பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7 ஜோர்டான், 3 இந்தியர்கள், 2 வங்காளதேசத்தர், ஒருவர் இளைஞர் மற்றும் சிரியன். இவங்கெல்லாம் தன்னுடைய அந்த வழிவித, அதாவது தன்னுடைய வதிவிட சட்டத்தை, தொழிலாளர் சட்டத்தை மீறியதாக இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். நாங்கள் சொன்ன செய்திகளெல்லாம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். மீண்டும் நாளை பொழுது நற்செய்தியோடு தொடர்பு. நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். அனைவருக்கும் இச்சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வேர்டு பண்ணுங்கள். நன்றி.